ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே செம்ம காண்டில் இருக்காங்க. என்ன இது, எதுக்கு இவ வாந்தி எடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மாமியார்கிட்ட அபி என்ன பண்ணுறாங்க, அவங்க மாசமாக இருக்காங்க அத்தை, நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க, வச்சு செய்கிறாங்க. என்ன இவ அனு மாசமாக இருக்கான்னு சொல்கிறாரு, அப்போ அவள் வந்து எல்லாத்தையும் மறந்துட்டாளா, என் பிள்ளைக்கு ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லி வச்சிருந்தோமே, இப்போ என்ன ஆச்சுன்னு தவிக்கிறாங்க. பார்த்தா அபி ஜாதகம் சரியில்லை, அது இது சரியில்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அக்காவையும் குட்டி பாசையும் அப்படி பிரிக்க பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே லேட்டாக வர ராகவ் குடிச்சிட்டு தள்ளாடி வராங்க. வந்த கையோட அப்படியே தாங்கி பிடிக்கிறாங்க. அப்படியே மெத்தையில் படுக்க இவங்க உரல இவங்க உளர அவங்க உளர, ஐயோ நம்மளும் சேர்ந்து உளர வேண்டியதாக இருக்குது. பார்த்தா அப்படியே ஏன் இப்படிலாம் குடிச்சிட்டு வரீங்க, நான் போய் பாட்டிகிட்ட சொல்கிறேன் ஏய் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கையை பிடிச்சி அப்படியே அணைச்சிக்கிறாங்க ரெண்டு பேரும். சூப்பருங்க, ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ரொமான்ஸ் மட்டும் சூப்பராக போகுது. அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் வச்சக்கண்ணு வாங்காமல் பார்க்குறாங்க. ராகவ் மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே கொட்டி தீர்த்துறாருங்க. நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணேன் தெரியுமா, உன் மேலே எவ்வளோ உசுறு வச்சிருந்தேன் தெரியுமா, உன் மேலே அவ்வளோ பாசமாக இருந்தேன்டி, நீ எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிட்ட அப்படி இப்படின்னு புலம்பி தள்ளுறாரு. அபி எல்லாத்தையும் கேட்டோன்னே அப்படியே மனசு மெல்ட் ஆயிடுறாங்க. அப்போ நம்மளை விரும்பி இருக்காரா, நம்மளை லவ் பண்ணியிருக்காரா, சே இது தெரியாமல் நம்ம எவ்வளோ இதாக இருந்துட்டோம், அப்போ அந்த முரளி பண்ண கேடுகட்டத்தனத்தால் தான் நம்மளை வெறுத்துட்டு இருந்திருக்காரு, இனிமேல் இவரை நல்லபடியாக நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அதுக்கப்புறம் மேலே படுக்க வச்சுட்டு கீழே படுத்துடுறாங்க அபி. கீழே படுத்துட்டு மேலே ராகவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கொசுக்கடியில் அப்படியே தட்டிக்கிட்டே படுத்திருக்காரு. குடி போதையில் இருக்காரு. கொசுக்கடி அவருக்கு தெரியுது பாருங்கங்க. ஒரு கொசு கடிக்கிறதுக்கு தட்டிக்கிட்டே இருக்காரு. பார்த்தா என்ன பண்ணுறாங்க, கொசு வைக்கிறாங்க, கொசு மருந்து வைக்கிறாங்க, அப்புறம் வந்து சு சுருள் வைக்கிறாங்க. அப்படியே மெல்ல தூங்கிறாரு. இருமிக்கிட்டே இருக்காரு. காலையில் சாப்பிட வரையில எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கல லொக்கு லொக்குன்னு ராகவ் இரும ஆகாஷ் வந்துட்டு ஏன் இப்படி இருமுற அப்படிங்கல, இல்லை ஒரு மாதிரியாக கொசுவத்தி வச்சதுனால தான் எப்படியோ அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. எல்லாருமே கேட்குறாங்க என்ன ராகவ் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சே வரல அவருக்கு ராகவுக்கு. அதுக்கப்புறம் சரி மீட்டிங்க்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு குட்டி பாஸ் கேட்க உடனே வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஜாடையில் சொல்கிறாரு. ஆனால் புரியலடா புரியலடா அப்படின்னு குட்டி பாஸ் சொல்ல உடனே அபி இருந்துட்டு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு குட்டி பாஸ் அப்படின்னு சொன்ன கையோட உடனே அங்கே மாமியாக்காரி பாத்தியா பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ டப்பிங் கொடுக்குறாளோ அப்படின்னு சுந்தரி எப்போ பார்த்தாலும் இடையில இடையில பூந்துருது. சரிடா இப்போ நான் வேணா கேன்சல் பண்ணிடவா, உன் கூட வரவா அப்படின்னு ஆகாஷ் சொல்ல வேணாம் வேணாம் குட்டி பாஸ் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் பாட்டி சொல்லிட்டு அபியை கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு ராகவ் சொல்ல இல்லை வேணாம் அப்படின்னு ராகவ் சொல்ல உடனே டக்குன்னு குனிஞ்சுக்கிட்டு தண்ணி கொடுக்குறாங்க ராகவுக்கு. கொடுத்துக்கிட்டே என்ன ராக்கி பாய் நீங்கள் குடிச்சிட்டு வந்ததுனால தான் இப்படி தொண்டை சரியில்லாமல் போச்சுன்னு அதையும் சொல்லவா அப்படிங்கிற பார்க்குறாங்க. முறைச்சு பார்க்குறாரு. ஒழுங்கு மரியாதையாக நான் அபியை கூட்டிகிட்டு போகிறேன் ஆஃபீஸுக்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு காதுக்குள்ள வந்து குசு குசுன்னு சொல்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அவங்க கேட்க ஒன்றும் இல்லை பாட்டி, நான் அபியை கூட்டிகிட்டு போகிறேன், அவளுக்கு எதுக்கு சிரமம் தான் நான் நினைக்கிறேன்னு அவர் சொல்கிறாரு, எனக்கு ஒரு சிரமமும் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன், அப்புறம் என்ன கூட்டிகிட்டு போப்பா அப்படிங்கிறாங்க பாட்டி.
இப்படி எல்லாரும் பேச பேச முரளி செம்ம காண்டாகிறான். எதுக்கு அபிக்கு சிரமம் அப்படிங்கிற, அவங்க வாழ்க்கையே பிரச்சனை ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறான் பாருங்க. அட பாவி, எங்கள் வாழ்க்கை பிரச்சனை அவங்க கிட்ட வெத்தலை பாக்கு வச்சோமா அப்படிங்கிற மாதிரி ராகவும் அபியும் பார்க்குறாங்க. அது ஏன் சொல்கிறான்னா, சுந்தரி இருந்துட்டு அவள் வந்து என்னத்தை கவனிச்சிருக்கிறா ராகவுக்கு பிரச்சனையே அப்படிங்கிறாங்களா, அதுக்கு தாங்க இந்த மாதிரி பேசுகிறான். முரளி அப்படி பேசணும்னா ஐயோ நம்ம வாயை கொடுத்துட்டோமோ அப்படின்ட்டு அங்கேருந்து அப்படி நவுல்றான். நல்லா எஸ்கேப் ஆகிறது தெரியுது. அபி செம்ம காண்டாகிறாங்க. அப்போ இவனுக்கு நல்ல சுயநினைவு இருக்குது, வேணும்னு தான் நடிக்கிறான். எங்கே தெரிஞ்சு போட்டால் அவனை நொங்கி எடுத்துருவோமோ அப்படின்னு நினச்சிட்டு, இருடா மாவனே உனக்கு வைக்கிறேன்டா கச்சேரி அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. எல்லாரும் போயிடுறாங்க. பார்த்தா ஆகாஷ் எந்திரிக்க போகிறாங்க. அப்படியே அனு இருந்துட்டு எங்கே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீ ஏன் சொல்லலை அப்படிங்கிற, உன்ட்ட ஏன் சொல்லணும், ராத்திரி வாந்தி எடுத்த வா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னேன், வந்தியா நீ, உன்னையெல்லாம் நான் உன்ட்டெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எங்கள் அம்மாட்ட கூட தான் சொல்லலை. உடனே சுந்தரி இருந்துட்டு ஆமாடி என் பிள்ளை ஏன்ட்டையும் தான் சொல்லலை, உன் டைமா சொல்லணும், உன்ட்ட எதுக்கு சொல்லணும் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ் நீ ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போடா உன் பொண்டாட்டியை, ஹாஸ்பிட்டலுக்குலாம் வேண்டாம், அவள் பேச்செல்லாம் என் பேச்சை கேட்கலப்ப நான் ஏன் அவளை கூட்டிகிட்டு போகணும், வேணா நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சண்டை நடிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க, அடிச்சுக்கிற மாதிரியே. ஆனால் ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, நான் கிளம்புறேன் ராத்திரிக்கு தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போக, என்னடி நடிக்கிறீங்களா அப்படிங்கல, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போடி உன் அக்காவை அப்படின்னு அபியை பார்த்து சொல்ல, அதெல்லாம் வேணாம் பார்த்துக்கலாம் இப்போ எனக்கு நல்லாயிடுச்சு அப்படின்ட்டு அனு போகிறாங்க. உடனே என்னடி உங்கள் அக்கா பேசாமல் போகிறா, என்னத்த அதனால என்னத்த விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அபி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு போயிடுறாங்க. போன கையோட பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க மனப்பாடமாக. இதை நீ மனப்பாடம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தப்பான அதை கொடுத்துட்றாங்க லாவண்யா. அதை நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ பண்ண போகிறது இந்த ஆஃபீஸுக்கு முக்கியமானது இல்லடி, உனக்கு நான் வேணுக்குன்னே கொடுத்துருக்கேன், நாளைக்கு இருக்குடி உனக்கு கச்சேரி, அப்புறம் இருக்குடி உனக்கு கச்சேரி அப்படிங்கிறாங்க. பார்த்தா எல்லாரும் வந்துடுறாங்க. இங்கே அபி என்ன பண்ணுறாங்க, அதை மனப்பாடம் பண்ணிட்டு அவங்க இங்கிலீஷ்லேயே பேசுகிறாங்க. அங்கே வந்த ஒரு தாத்தா என்ன பண்ணுறாரு, ஹலோ நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் பண்ணுறது தப்பானதாக இருக்குது, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, நீங்கள் சொல்கிறதுக்கும் நம்ம பேச வந்ததுக்கும் அப்படிங்கிறாங்க. அபி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அடி பாவி லாவண்யா மாட்டி விட்டுட்டியா அப்படிங்கிற மாதிரி பார்க்க லாவண்யாவும் ம் உன்னை வச்சு செஞ்சேன்னா நீலாம் உனக்கெல்லாம் என்னடி தெரியும்னு மீட்டிங்க்கு வர்ற அப்படின்னு லாவண்யா மனசில் நினைக்க, இங்கே ராகவ் பார்க்குறாங்க அபியை, நீ பேசாமல் இருக்கியாங்கிற மாதிரி ஜாடை காமிக்கிறாரு. அடுத்து ராகவ் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. அவங்க சொல்ல சொல்ல அபி நல்லா புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையுமே தெளிவாக அப்படி புட்டு புட்டு வைக்கிறாங்க. அப்படியே வா அப்படின்னு கையெடுத்து அப்படி தட்டுறாங்க. அந்த எதை அபியை பார்த்து யார் சொன்னார் நீ இப்படி சரியில்லை நீ பேசுனது அப்படின்னு யார் சொன்னாங்களோ அவரே பார்த்துட்டு கை கொடுக்குறாரு. சூப்பர்மா சூப்பர்மா நீ பேசுனது அப்படின்னு சொன்னோன்னே பார்க்குறாங்க அபி லாவண்யாவை, எப்படிடி என்னை கவுக்க நினச்சில பாத்தியா நான் ஜெயிச்சிட்டல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் சூப்பர் சூப்பர்னு எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க. இந்த ஆர்டர் நமக்கு கண்டிப்பாக முடிக்கிறோம், உங்ககிட்ட தான் கொடுக்குறோம் அப்படின்றாங்க. அபிக்கு ரொம்பவே thanks சொல்கிறாரு. வாயில் வார்த்தை வலைனாலும் ரொம்ப நன்றிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பரவாயில்ல ராக்கி பாய் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு லாவண்யா நிற்கிறதுனால வேணுங்கன்னே சூப்பர் சூப்பர்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க ராகவ அபி. இங்கே ஒருத்தி வயிறெறிய லாவண்யா இருக்கா, அங்கே வீட்டில் ஒருத்தன் முரளி இருக்கான், அவனை போய் வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வேகமாக போகிறாங்க. எல்லாரும் முன்னாடியும் வேக வேகமாக நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க ராகவ் அபியும். ராகவ்னால ஒன்றும் பண்ண முடியல. சரி பாட்டிக்காகவும் அக்காவுக்காகவும் கட்டி பிடிக்கணுமேனு கட்டி பிடிக்கிறாரு. முரளி அப்படின்னு நொந்து நொந்து நூடுல்ஸ் ஆகுறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.